2Dயின் THIRAIKOOTHU நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகைகளை விபச்சார வழக்கில் சிக்க வைத்த சினிமாவும் அரசியலும். அதாவது சினிமா துறையில் இருந்துக்கிட்டு சினிமாவுக்கு எதிரான சில பல விஷயங்கள் நடந்திருக்குது. ஒரு நடிகர், நான் அந்த நடிகர் பேர் சொல்ல விரும்பலை, வெளிநாட்டு படப்பிடிப்பில் பெரிய பட்ஜெட் படம், பெரிய ஸ்டார் கேஸ்ட் உள்ள படம். அந்த படத்தில் இரண்டாவது கதாநாயகி அப்படின்னு சொல்லலாம். நான்கெழுத்து நடிகை, நான் பேர் சொல்ல விரும்பலை, நான்கெழுத்து நடிகை. அந்த அம்மா அதுக்கு முன்னாடி அந்த அம்மா ஓரளவுக்கு ஓகே, ரொம்ப மோசம் கிடையாது, ஓரளவுக்கு ஓகே. அதாவது புர் அப்படின்னு சொன்னால் அந்த கால ரசிகர்களை புரிஞ்சுக்கும், என்ன தேடி பார்த்துக்கோங்க. அந்த புர்ருன்னு சொல்கிறதுக்கு அப்படி சொல்லி தான் அந்த காலத்து கிசுகிசுக்களை அவங்களை சுட்டி காட்டுவாங்க. அது நீங்கள் என்னென்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்க இப்போ இங்கே இல்லை, அவங்க வெளிநாட்டில் இருக்காங்க. நான் சொல்கிற அந்த குறிப்பிட்ட நடிகை வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்க கொஞ்சம் எல்லாருக்கும் நல்லா சகஜமாக பேசுவாங்க, பழகுவாங்கிறோடனே அந்த நடிகர் என்ன பண்ணாருன்னா, அவர் தான் படத்தினுடைய தயாரிப்பாளர் கூட. அதனால் அதை அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, அங்கே உள்ள வெளிநாட்டுக்காரங்கிட்ட தன்னுடைய ஆளுமையை காட்டுறதுக்காக, அங்கே உள்ள நண்பர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த வெளிநாட்டு நண்பர்களுக்காக தன்னுடைய ஆளுமையை காட்டுறதுக்காக அவங்கள என்டர்டெயின் பண்ணுறதுக்கு தன் படத்தில் நடித்த நடிகைகளை பயன்படுத்த ஒரு முயற்சி பண்ணியிருக்கார். அதில் சிலர் அதுக்கு ஓகேன்னு இருக்காங்க. அதில் இந்த நடிகை ஒத்துக்கலை. நீங்கள் கொடுக்குற சம்பளத்துக்கு நான் நடிக்கிறேன், அதுக்கப்புறம் எதுக்கு நான் உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு நான் எதுக்கு, எனக்கு என்ன வேலை, எதுக்கு என்னை கூட்டு வந்தீங்க இங்கே அப்படின்னு சொல்லி இந்த அம்மா கெடுபடியாக அடமண்ட்டாக இருந்துட்டாங்க. அது அவருக்கு பெரிய ஒரு நோஸ் கட்டு மாதிரி ஆகிப்போச்சு. என்னடா நம்ம கேட்டு இப்படி முடியாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே, அதுக்கு இப்படியெல்லாம் வார்த்தை சொல்லணுமா அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்து இப்படி கெத்து காட்டுது அந்த பொம்பளை அப்படின்னு அவர் ஒரு மாதிரி ஒரு ஃபீல் ஆகிட்டார், சங்கடப்பட்டு போயிட்டார், கோவப்பட்டார், எரிச்சல் இருந்தது, எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டார். சரி முடியட்டும், படம் முடியட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வெளிநாட்டு படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்சு வந்துட்டாங்க, ஊருக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் அதுக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா, பழி தீர்க்கிறதுக்காகவே ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணி பிளான் பண்ணி, வடிவேல் சொன்னார் இல்லையா, பிளான் பண்ணி, அந்த மாதிரி பிளான் பண்ணி அந்த அம்மாவை விபச்சார வழக்கில் சிக்க வச்சுட்டாங்க. அந்த மாதிரி நடக்காத ஒரு விஷயத்த நடந்த மாதிரி, அது என்னென்னா, அது எம்ஜிஆர் ஆட்சி, அந்த டைம் எம்ஜிஆர் ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சியில் அவர் அந்த நடிகர் எம்ஜிஆருக்கு கொஞ்சம் வேண்டப்பட்டவரும் கூட, பழக்கமானவரும் கூட நெருக்கமானவரும் கூட. அது எம்ஜிஆர் அதுக்குள்ளே ஆராயம் போயிட்டாருங்கிறது நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு, இப்போ கொஞ்சம் வருத்தப்பட வேண்டியிருக்கு. எம்ஜிஆர் அதை யோசிச்சிருக்கணும், ஆராய்ஞ்சிருக்கணும். அது கவனிக்க எப்படி கவனிக்காம விட்டாருன்னு தெரியல. விபச்சார வழக்கில் சிக்க வச்சுட்டாரு. பத்திரிகையிலலாம் செய்தி அடிபட்டு ஒரு மாதிரி ரொம்ப இதாகி போச்சுன்னு வைங்க. அது என்னுடைய பாதிப்பு என்னென்னா, ரொம்ப நாள் அந்த பாதிப்பு நீடிச்சது. அவங்களுக்கு படங்கள் அடுத்து படங்கள் வராமல் போயிடுச்சு, வாய்ப்புகள் நின்று போச்சு. ஏன்னா அது இப்படி பண்ணிட்டாங்களே இந்த அம்மா அப்படின்னு அது எல்லாமே அந்த பேப்பர் செய்தியே அவங்க கண்ணில் நிற்க நிற்க என்னென்னா, இவங்க சினிமாவில் நடித்து எப்படி இந்த கேரக்டர் ரசிப்பாங்க, அவர் ரசிப்பாங்களா, பிடிக்காத பழைய கதையில் அவங்க என்ன மாதிரி நடித்தா கூட வந்து எடுபடாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே தவிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ணி நான் ஒரு ஏவிஎம்லேயே அந்த அம்மாவை பார்த்தேன். நான் பார்த்துக்கிட்டு அவங்க முகமே ஒரு மாதிரி ஆள் கொஞ்சம் வெயிட்டு போட்டாங்க. அந்த பாதிப்பில் என்னாச்சுன்னா, வெயிட்டு போட்டு வாய்ப்பு இல்லாமல் வந்து பார்க்குறவங்ககிட்ட வணக்கம் சொல்லி வணக்கம் சொல்லி, சார் எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க சார், எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க சார், நீங்கள் என்ன வேஷம் கொடுத்தாலும் நடிக்கிறேன் சார் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பரிதாபமான நிலைமைக்கு வந்துட்டாங்க. அந்த நடிகர் செய்த அந்த தவறுக்கு அதுக்கான தண்டனையை பின்னாடி அனுபவிச்சாருங்கிறது வேறு விஷயம். பட் இருந்தாலும் இவங்க லைஃப் ஒரு இடைக்காலத்தில் பாதிக்கப்பட்டது இல்லையா, அதுக்கு என்ன தீர்வு இருக்குது, என்ன விடை இருக்குது? இது நான் கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் மனிதாபிமானத்தோட ஒரு இதோடு அணுகுவேன். யாராவது அவங்கள பற்றி தப்பாக கெட்ட வார்த்தையில் சொன்னால் கூட எனக்கு கோவம் வரும். தேனா மூணான்னு சொன்னால் கூட எனக்கு கோவம் வரும். நான் அப்படி ஒரு பார்க்குறவன், நடிகைகளை அப்படி பார்க்குறவன் தான். ஆனால் அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் ஒரு அளவுக்கு எனக்கு ஒரு இது இருக்குன்னா இந்த ஒரு காரணம் தான். அவங்கள தவறாக சொல்லக்கூடாதுங்கிறதுல. அவருக்கு அந்த அம்மாவுக்கு திருப்பி மறுவாழ்வு வந்தது விசு மூலமாக ஒரு படத்தில் ஒரு வாய்ப்பு வந்து, அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்லாமல் ஓரளவுக்கு படங்கள் வந்து என்னென்ன வில்லி வேஷம், அத்தை வேஷம், இப்படி பூரா வாய்ப்புகள் கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்திட்டு ஓரளவுக்கு சரியாயிட்டாங்க. அப்புறம் ஒரு திருமண வாழ்க்கையும் அவங்களுக்கு சரியாக அமையாமல் போயிடுச்சு. அவங்க பண்ண திருமணமும் அந்த அம்மாவுக்கு சரியில்லாமல் போயிடுச்சு. அதுலேயும் பிரச்சனைகள் அப்படி இப்படின்னு போய் ரொம்ப இதாகினாங்க. அப்புறம் எப்படியோ ஒரு மாதிரி வாழ்க்கையில் செட்டில் ஆகி இது பண்ணி வெளிநாடு போயிட்டாங்க. வெளிநாடு போயிட்டு அப்பப்போ இங்கே வருவாங்க. வந்து நம்ம நண்பர் ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் போடுவார், அதை பார்த்து நான் விஷயம் ஸோ இப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்குவேன். இது ஒன்று. அது போக ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த காலத்தில் அதுதான் இன்னும் கொடுமை. என்னென்னா, திரைத்துறை சார்ந்தவங்க இருக்கும்போதே சில நடிகைகளை வந்து விபச்சார வழக்கில் சிக்க வைக்கிறது வந்து ரொம்ப அதெல்லாம் ரொம்ப கொடுமையான விஷயங்க. அது அந்த அம்மாவுடைய அமைச்சரவையில் இருந்த ஒருத்தரே ஒரு நடிகையை டேக் ஓவர் பண்ணார், இன்னொரு அமைச்சர் இன்னொரு நடிகையை டேக் ஓவர் பண்ணார். அதில் இன்னொரு நடிகையும் சொன்னபடி கேட்கலன்ட்டு அவங்கள விபச்சார வழக்கில் சிக்க வச்சுட்டாங்க. அது அந்த அம்மா அக்கா தங்கச்சி ரெண்டு நடிகை, ஒரு நடிகை மும்பையில் அங்கே ஒருத்தர் திருமணம் பண்ணிவிட்டு அங்கே போயிடுச்சு. இவங்க கொஞ்சம் லேட்டாக திருமணம் பண்ணாங்க. குடும்பத்துக்காக தியாகம்னு சொல்லுவாங்க இல்லையா, குடும்பத்துக்காக மெழுகுவர்த்தி மாதிரி தியாகம் பண்ணுற ரகம் அந்த அம்மா. நான் சொல்கிற அந்த பெண்மணி அவங்கள விபச்சார வழக்கில் சிக்க வச்சு அவங்கள கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணி அவங்க அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் பிடிச்சது. அப்புறம் அவங்க சீரியல் அப்படி இப்படின்னு போய் வேறு வேறு படங்களில் வாய்ப்பு வந்துச்சு. பட் பெருசாக இல்லை. இதுதான். அதாவது நடராஜன், சசிகலா நடராஜன், அந்த நடராஜன் என்ன அட்டூழியம் பண்ணார்னு நினைக்கிறீங்க? இன்றைக்கி யோக்கியமாக பேசிக்கிட்டு இருக்காங்க சசிகலா வந்து நம்ம நீங்கள் கைப்பற்றுவேன் அப்படி இப்படின்னு. நீங்கள் இந்த குடும்பம் பண்ண அட்டூழியம் கொஞ்சம் நஞ்சம் அட்டூழியம் கிடையாது, அவ்வளவு அட்டூழியம் பண்ணியிருக்குங்க. ஒரு நடிகை, அந்த நடிகை ஒரு வட இந்திய நடிகை. அந்த நடிகையை ஒரு பிரமுகர், ஒரு பத்திரிகை பிரமுகர் கொஞ்ச நாள் கையில் வச்சுருந்தார். அவருடைய கையில் வச்சுக்கிட்டு அவங்க அவருக்கு அப்பப்போ காதலிகள், புது புது காதலிகள் வருவாங்க, வச்சுக்கிட்டு தூக்கி போட்டார். தூக்கி போட்டதுக்கப்புறம் இவர் நம்ம நடராஜன் மறுவாழ்வு கொடுத்தார். மறுவாழ்வு கொடுத்து ரொம்ப நாள் அவர் வச்சுக்கிட்டு இருந்தார், அந்த அம்மா வச்சுக்கிட்டு இருந்தார். பாவம், நல்ல அழகான பெண்மணி அந்த அம்மா. நல்ல சில படங்கள் நல்ல கதாநாயக வாய்ப்பெல்லாம் வந்துச்சு. ஆனால் தொடர் வாய்ப்புகள் சரியாக வரல. ஏன்னா எல்லாத்துக்கும் வளைஞ்சு கொடுத்து போகணுங்கிறது சில பேருக்கு தான் முடியும், சில பேருக்கு முடியாது. இப்படி ஆள்கிட்ட போய் மாட்டிக்கிறாங்க. இந்த வளைஞ்சு கொடுக்காதவங்கன்னா இந்த மாதிரி பேர்டு எலிமெண்ட்ஸ், தீய சக்தின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சக்தி இந்த நடராஜன் மாதிரி சேர்த்துக்கிட்டு போய் மாட்டிக்கிறாங்க. அவங்க ரொம்ப நாள் அவர் இது பண்ணிவிட்டு அப்புறம் அவர் தூக்கி போட்டார். அவருக்கு அப்பப்போ இந்த நடிகைகள் வேறு யார் சிக்குவாங்கன்னு அப்படி தான். ஆனால் ஜெயலலிதாட்ட மாட்டிக்கிட்டாங்க அந்த அவர். ஒரு ஜெரினான்னு ஒரு பெண்மணி, மதுரை பக்கத்தில் உள்ள பெண்மணி இது பண்ணிட்டு இருக்காங்கன்னு அந்த அம்மாவை வழக்கில் சிக்க வச்சு அவரை கொஞ்ச நாள் இந்த நடிகர் நடராஜன் கரியர் பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லிட்டு பாவம் அவங்களுக்கு தேவையாது கூட இப்போ இருந்த ஒரு காரணத்துக்காக அவங்களும் சிறைவாசமெல்லாம் அனுபவித்தாங்க. நடராஜனுக்கு என்ன சிறைவாசம் கிடச்சிது? நடராஜனுக்கு ஒன்றும் சிறைவாசம் கிடைக்கல. ஆனால் வேறு காரணங்களை அந்த அம்மா தூக்கி உள்ளே வச்சாங்க, அது வேறு விஷயம். அப்படி பாதிக்கப்பட்ட அப்படியெல்லாம் வந்து பெண்மணிகள் இவங்களால் இந்த மாதிரி அரசியல்வாதிகளால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு மந்திரி, அந்த அதிமுக இருந்த ஒரு மந்திரி ஒரு நடிகையை, அந்த பெண்மணியை ரெண்டு பேரும் ஒரே டைமில் அவர் மனைவி மாதிரி நடத்திக்கிட்டு திருப்பதி கோயிலுக்கெல்லாம் கூட்டு போயிட்டு வந்திருக்கார். அந்த ஆள் இப்போ திமுகவிலையும் இருக்கார். அந்த ஆள் இப்போ திமுகவில் இருக்கார். அவங்களாம் அவங்கள மனிதர் லிஸ்ட்லேயே சேர்க்கக்கூடாது. அந்த ஆள் திமுகவிலையும் இருக்கார். இப்படி ஒழுக்கம் கெட்டவங்களாம் அரசியலில் இருந்தாங்கன்னா இந்த அரசியல் எப்படி சீர்படும்?
கொள்ளையடிக்கிறதுக்கும் இந்த மாதிரி தப்பு பண்ணுறதுக்குமா வந்து அரசியல் இருக்குது, இந்த ஆட்சி இருக்குது, இந்த ஆட்சிகள் இருக்குது. இதை வந்து ஜனங்கள் வந்து உணரணும். இவனை மாதிரி ஒழுக்கம் கெட்டவனை வந்து வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகளில் பெரும்பகுதி வெளிநாடு அமெரிக்காவிலேயே அந்த அதிபர் வந்து ஒழுக்கமாக இருக்கணும், அதிபர் நேர்மையாக இருக்கணும், அப்போ தான் வந்து அவனுக்கு ஓட்டு கிடைக்கும். அப்படியே வந்து அதாவது இந்த நாகரிகம் முத்திப்போன நாடுகளில் எப்படி ஒரு பண்பு இருக்குன்னா நீங்கள் யோசிச்சுங்களேன். ஓட்டு போடுறவன் நேர்மையாக இருக்கணும், நம்மளை வழி நடத்துகிறவன் நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அது ஏன் இங்கே வரமாட்டேங்கி? இங்கே நம்ம நாட்டில் ஏன் வரமாட்டேங்கி? நம்ம நாட்டில் வரணும், ஜனங்கள் சிந்திக்கணும். நடிகைகளுக்கு லைக் கொடுக்குறேன்ட்டு பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்காக, அதாவது லட்சக்கணக்கில் நடிகைகளுக்கு லைக் கொடுக்குற ரசிகர்கள் இருக்கிற நாடு இது. நாடு இது என்ன நாடு இது? இது ஒன்றும் புரியலை. சிந்தனையாளர்களுக்கு, அறிவாளிகளுக்கு தான் வந்து லைக் கொடுக்கணும், கமெண்ட் போடணும். அந்த மாதிரி என்றைக்கு இந்த சிந்தனை மாறப்போகுது? அதை மாறாமல் இருக்கிறதுக்கான வழிகள் என்ன இருக்கோ எல்லா வழிகளையும் இவங்க எல்லாம் கையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி தான் போயிட்டுருக்கு. இது சீர்படணும். நன்றி, வணக்கம்.